வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. haryanaவில் BJP Congress neck to neck fight இருக்குது. போன தடவை எம்பி எலெக்ஷனில் 2 பேரும் 5-5 வாங்கினாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்மளே சொல்லியிருந்தோம் கொஞ்சம் காங்கிரஸுக்கு சாதகமான அலை வீசுதுன்னு. ஏன்னா அந்த விகேஷ் போகத் இவங்கெல்லாம் போய் இன்றைக்கி காங்கிரஸில் சேர்ந்துட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படியாவது ஆட்சியை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் பட்டாளத்தை வந்து haryanaவில் இறக்கி விடலான்னு bjp நினச்சிட்டு இருக்கும்போது இன்றைக்கி BJPயிலிருந்து 2 அமைச்சர்கள், 6 MLAக்கள், 3 நிர்வாகிகள் அப்படின்ட்டு ஒட்டுமொத்த கூடாரமே காலியாகக்கூடிய வேலை வந்து நேற்று நடந்து விட்டது. இதில் BJPக்கு என்ன சிக்கல்னா, அதில் ஒரு 2-3 பேர் போய் காங்கிரஸில் நிற்கிறாங்க. இவங்க நவீன் ஜிண்டால் உங்களுக்கு தெரியும், பெரிய தொழிலதிபர். அவர் வந்து குருச்சேத்ரா எம்பி, இப்போ சிட்டிங் எம்பி. அவங்க அம்மா சாவித்திரி ஜிண்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நானும் bjp candidate எதிர்த்து நிற்க போகிறேன்ட்டு சமாதான பேச்சுவார்த்தை இல்லைன்ட்டாங்க. இது ஒரு பெரிய சிக்கல். ஏன்னா பெரிய அளவுக்கு ஃபண்டு தரவங்க அவங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சௌதாலா ஜெயில் மினிஸ்டர் அவர் BJPயிலேருந்து வெளில போயிட்டார். சொன்ன விஷயம் என்னென்னா, என்ன பிச்சையாக போடுறீங்க எனக்கு அப்படிங்கிற லெவலுக்கு அவர் பேசிட்டார். இனிமேல் BJPயில் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, நான் சுயேட்சையாக நிற்கிறேன் bjp எதிர்த்து. நாப்பா அப்படிங்கிற ஒரு எம்எல்ஏ, சர்மா அப்படிங்கிற எம்எல்ஏ, சேரன் சரந்தேவ், ஆதித்யா தேவி லால் அவங்க வந்து மினிஸ்டர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவிதா ஜெயின். இப்படி பார்த்தீங்கன்னா கவிதா ஜெயின், ஆதித்யா தேவி லால் இப்படி மொத்தமாக இந்த கூடாரம் காலி ஆவதற்கு என்ன காரணம்? ஏன்னா ஒரு தேர்தல் வரும்போது டிக்கெட் கிடைக்கல அப்படின்னோடனே இத்தனை பேர் விலகுறாங்கன்னா, அப்போ இவ்வளோ நாளாக இவங்க கட்சி கொள்கை கிள்கையெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்களே, அது எப்படி? ஏன்னா வெளியில் வந்த எல்லாருமே bjp வந்து பணத்தை வாங்கிட்டு சீட் கொடுக்குறாங்க, அதாவது அங்கே இருக்கக்கூடிய சைனிக்கும் கட்டாருக்கும் பிரச்சனை, இந்த உட்கட்சி பிரச்சனை இப்போ வெளியில் வந்துருச்சு. அதாவது என்ன விஷயம்னா, இன்றைக்கி நடந்துகிட்ருக்க விஷயம், பணம் வாங்கிட்டு நிறைய பேருக்கு சீட்டு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 17 புதுமுகங்களை இறக்கி விட்ருக்காங்க. களம் நிலவரம் என்ன? ஒரே நேரத்தில் இப்படி போனதுனால நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பார்ட்டி ஆஃபீஸ், bjp office இருக்கும்ல, இப்போ bjp ஆஃபீஸில் காலையில் அந்த தொண்டர்கள்லாம் போகிறாங்க. இப்போ இவங்க வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்கல்ல bjp, அவர் போனால் அது பூட்டி இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இருக்க எம்எல்ஏ பூட்டு போட்டு போயிட்டார். அதுலேயும் சௌதாலா என்ன சொல்கிறாரு, என்னையா பிச்சையாக போடுறீங்க, நான் வந்து ராணியா அப்படிங்கிற தொகுதியிலேருந்து ஜெயித்தேன், எனக்கு வந்து டப்வாலி அப்படிங்கிற தொகுதியை கொடுக்குறீங்க, இதெல்லாம் எனக்கு தேவையில்ல அப்படிங்கிறார். அப்போ BJPக்கு 2019 சுயேட்சையாக ஜெயிச்ச ஒரு 2 பேர் ஹையர் பண்ணுறாங்க. எதுக்கு? bjp கூப்பிட்றாங்க. எப்பயும் அவங்க பண்ணுவாங்கல்ல, கூப்பிட்டு வச்சு அமைச்சருக்கு கொடுத்துட்டு 5 வருஷம் கழித்து உங்களுக்கு அமைச்சர் இல்லை, நீங்கள் வந்து உங்களுக்கு சீட் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அவர் என்ன சொல்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, 2019 சுயேட்சையாக தான் ஜெயித்தேன், மறுபடியும் அதே தொகுதியில் சுயேட்சையாக ஜெயிக்க போகிறேன், என்ன பிரச்சனை? ஆனால் ஜெயித்தாலும் உங்கள் கட்சிக்கு வர மாட்டேன்ட்டாங்க. இப்போ இந்த குழப்பத்துக்கு மத்தியில் இன்றைக்கி வந்து ஜாட்டினம், அப்புறம் வந்து இவங்க வேறு என்னது பஞ்சாப், அப்புறம் பார்த்தீங்கன்னா விவசாயிகள், இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது bjp சீட்டு கொடுக்கறதுல ஓபிசிக்கு எத்தனை சீட்டு கொடுத்துருக்குது, ஜாட்டினத்துக்கு எத்தனை சீட்டு கொடுத்துருக்குது, பஞ்சாபுக்கு கொஞ்சம் குறைச்ச மாதிரி தெரியுது, இதெல்லாம் தேர்தலில் எப்படி பாதிக்கும், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
தொடர்ந்து haryana வில் எப்படி ஜெயிக்கலாம்னு சொல்லிட்டு bjp நினச்சிட்டு இருக்கும்போது முதல் அடி அவங்களுக்கு எப்படி விழுவுதுன்னா, ஜெயில் மினிஸ்டர் சௌதாலா. அவர் ரொம்ப காட்டமாக நேற்று பேசிட்டார். அதாவது என்னென்னா, ரயில் மினிஸ்டராக சௌதாலா இருக்கார், அவர் ரொம்ப வலிமையான கேண்டிடேட்டு. 2019 தனிச்சு நிற்கிறார், bjp Congress சேர்த்து தனிச்சு நிற்கிறாரு ராணியா தொகுதியில். அவருக்கு என்னென்னா, இப்போ சீட்டு இல்லாதது மட்டுமல்ல, நீங்கள் போய் டப்வாலி தொகுதியில் நிற்கிறீங்கன்னு டெல்லியிலேருந்து கூப்பிட்டு பேசுகிறாங்க. டெல்லியிலேருந்து சொன்னால் யாருன்னு உங்களுக்கு புரியும். அப்போ ஷா சொன்னதை மீறி வந்து அதெல்லாம் முடியாதுங்க, பிச்செல்லாம் போடாதீங்க எங்களுக்கு, நான் ஃபோனை வச்சுட்டேன்ட்டார். அதுக்கப்புறம் பல தடவை பேச ட்ரை பண்ணியிருக்காங்க, முடியல. ஏன்னா அந்த மாவட்டமே அந்த மினிஸ்டரோட கண்ட்ரோல், சௌதாலா கண்ட்ரோல், இன்னொன்று சௌதாலா கம்யூனிட்டி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே துஷ்யந்த் சௌதாலா வெளியே அனுப்பிட்டீங்கிற கோபம் அந்த மக்களுக்கு இருக்குது. இப்போ இந்த சௌதாலாவை நீங்கள் வெளியே அனுப்புனதுனால மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய சௌதாலா கம்யூனிட்டியில் ஒரு பிரச்சனை. ஓட்டே நீங்கள் கேட்க முடியாது அவர் ஏரியாலங்கிறாங்க. அப்போ சௌதாலா நாளைக்கு ஜெயித்தாலும் அவர் காங்கிரஸுக்கு தான் ஆதரவு தெரிவிக்க போகிறாரு, BJPக்கு இல்லை. சரி, அவர் மட்டும் போகிறாரான்னு பார்த்தா நாப்பா வந்து சர்மா தொகுதியில், சர்மா நாப்பா ஒரு எம்எல்ஏ, சர்மா எம்எல்ஏ. இந்த சர்மா எம்எல்ஏ குர்கான் தொகுதியில் நின்னவர், அவருக்கு அந்த சீட்டு கொடுக்கப்படலை, அதனால் அவரும் வெளியில் போயிட்டார். சரி, இவர் மட்டுமே வெளில போகிறாருன்னா சரந்தேவ் கும்பன், அவரும் ஒரு பெரிய ஒரு ஆள். இன்னொன்று குறிப்பானா அந்த ஃபெடரேஷன் கமிட்டியில் உறுப்பினராக இருக்கார், அவருக்கு சீட்டு இல்லை, அவரும் வெளில போயிட்டார். ஆதித்ய தேவிலால், அதாவது அவர் வந்து டபாலி தொகுதியுடைய சிட்டிங் எம்எல்ஏ ஆதித்ய தேவிலால். அந்த டபாலி தொகுதியை தான் சௌதாலுக்கு கொடுக்குறாங்கிறாங்க. இப்போ என்னென்னா, டபாலி தொகுதியை ஒருத்தர் கேட்குறார், அவருக்கு கொடுக்காம அதை எடுத்துகிட்டு போய் சௌதாலா மினிஸ்டர் இருக்கார், வெளியில் போகிறாரு, அவருக்கு கொடுக்குறாங்க. அப்போ எல்லாமே குளறுபடியாக இருக்குது. இந்த குளறுபடிகளுக்கு யார் காரணம்? இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கவிதா ஜெயின், அவங்க ஒரு மிகப்பெரிய ஆள், அவங்க ஒரு அந்த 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 பெரிய ட்ரஸ்ட்லாம் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு இல்லைன்ட்டாங்க சீட்டு. ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம் நவீன் ஜிண்டால். சரி, இதெல்லாம் எப்படி பாதிக்கும் அப்படின்னா, இன்றைக்கி காலையில் வந்து எல்லோரும் ஆஃபீஸ்க்கு போயிருக்காங்க. இன்றைக்கி காலையிலேருந்து வர செய்தி, ஆஃபீஸ்க்கு போனாங்களாம், ஒரு 3 ஆஃபீஸ் பூட்டி இருக்குது. என்னென்னா அந்த லோக்கலில் எம்எல்ஏவாக இருக்கவங்க பூட்டிட்டு போயிட்டாங்க. அப்போ என்னென்னா bjp யாருங்கிறதே பிரச்சனை. இப்போ என்னென்னா bjp தலைமை சொல்லுவாங்கள்ல, இங்கே வந்து அதிமுக யாருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அதிமுக ஆஃபீஸை போய் ஓபிஎஸ் பூட்டு போட்டார் அடித்தாருலாம். அதே மாதிரி என்ன சிக்கல்னா, bjp சென்ட்ரல் ஆட்சியில் இருக்குது, ஸ்டேட்டில் ஆட்சியில் இருக்குது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ பண்ணுறாங்க, பூட்டி சாவி எடுத்துகிட்டு வந்துட்டார். அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ் போனால் முடியாதுங்க, திறக்க முடியாதுங்க, பார்த்துக்கிறேங்கிறாரு. தேர்தல் நேரத்தில் ஏதாவது கலாட்டா பண்ணிங்கன்னா விவசாய சங்கம்லாம் ஓடி வந்துடுறாங்க, பிரச்சனை ஆகுது. அப்போ அந்த ஆஃபீஸே BJPக்கு இல்லை. ஒரு காலத்தில் bjp மற்ற கட்சியில் இருக்க எம்எல்ஏக்களெல்லாம் தூக்கிட்டு வந்து தன் கட்சிக்கு வருவாங்க. ஆனால் இன்றைக்கி சொந்த ஆஃபீஸே இல்லாமல் இருக்குது. இது இப்போ amutsha கிட்ட மேட்ரு போயிடுச்சான். ஸ்டேட்டில் வந்து சென்ட்ரலில் நாங்கள் உட்காந்துருக்கோம், ஸ்டேட்டில் நம்ம ஆச்சு, நம்ம எம்எல்ஏ நம்மளுடைய ஆஃபீஸை யாருப்பா அது உள்ளே வந்து உட்காந்துருக்கிறதுன்னு கேட்டால், இல்லைங்க அங்கெல்லாமே ஒன்றும் பண்ண முடியாதுங்க, அடிச்சு அனுப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தி வருது. இப்போ ஷாவுக்கே பெரிய அதிர்ச்சி. இது குஜராத் இல்லைங்க haryanaன்ட்டாங்களாம், இங்கே வந்தீங்கன்னா வெளுத்து விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ என்னென்னா, இப்போ இவர்கள்ட்ட வந்து இவர்களை வெளியே அனுப்பினோடனே சமாதான பேச்சுவார்த்தை ஏன் bjp நடத்துது? இப்போ நம்ம என்ன கேட்குறோம், ஒருத்தருக்கு நீங்கள் சீட்டு கொடுக்கல. இப்போ ஜெயில் அமைச்சர் சவுதாலாவுக்கு ஃபோன் பண்ணி ஷா கேட்குறாரு, ஐயா நீங்கள் இந்த தொகுதியை எடுத்துக்கோங்கன்னு. அதெல்லாம் முடியாதுங்கன்னு ஃபோனை வச்சுட்டார். அப்போ ஏன் வந்து amutsha கேட்குறாருன்னா அவருக்கு தெரியும் இவர் போனால் கட்சி இல்லைன்னு. சரி, இவர் போனால் கட்சி இல்லைன்னு தெரிஞ்சு ஏன் சீட்டு கொடுக்கலன்னா அது லோக்கல் பாலிடிக்ஸ். மனோகர்லால் கட்டாரோட ஆள் சவுதாலாவை கூப்பிட்டு வர்றாரு. இப்போ சைனி வந்தவர் இவர் யார், நான் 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 நமக்கு தேவையில்லைன்னு சொல்லி அவர் வெளியே அனுப்புகிறார். இப்போ இவங்க எல்லாத்தையும் நீங்கள் வெளியே அனுப்பிட்டீங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த நவீன் ஜிண்டால் யாருன்னா உங்களுக்கு தெரியும், ஆம் ஆத்மிலேருந்து வந்தவர். அவருக்கு பெரிய பணம் வச்சுருக்கார், நமக்கு தெரிஞ்சிங்க கூட தொழிற்சாலைலாம் வச்சுருக்கார், இந்தியாவில் பெரிய பணக்காரர். அவருக்கு நீங்கள் குருச்சேத்திராவில் சீட்டு கொடுத்தீங்க. அந்த தொகுதியில் ஆம் ஆத்மி நின்று தோற்று போகுது. நீங்கள் ரொம்ப புத்தாலியாக ஆம் ஆத்மியை தோத்துட்டீங்கன்னு நினச்சிங்க. இப்போ அடுத்து வேணாம், ஜிண்டாலுடைய அம்மாவே சாவித்திரி ஜிண்டால் வந்து இல்லை இல்லை நான் bjp கேண்டிடேட்டை எதிர்த்து நிற்க போகிறேன்ட்டாங்க. இப்போ சொல்கிறவங்க எல்லாரும் கேட்டால் bjp வந்து ஒழுங்காக ஆட்சி பண்ணல, bjp ஒரு மட்டமான கட்சி, bjp வந்து எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறாங்க, இவங்க சொன்னவங்க எல்லாமே விவசாயிகளுக்கு எதிராக இருக்காங்க. அதற்கேற்றார் போல் இவங்க கொடுத்துருக்கிறது எத்தனை சீட்டு? ஓபிசி கம்யூனிட்டிக்கு 13 சீட்டு கொடுத்துருக்காங்க, ஜாட் சமூகத்திற்கு 10 சீட்டு கொடுத்துருக்காங்க, பஞ்சாப் சமூகத்தினருக்கு 7 சீட்டு கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு ஜாட் சமூக வாக்குகளை வாங்கிறதுக்கு ஓபிசியை மையமாக வச்சு bjp சீட் கொடுத்துருக்குறது. சோசியல் இன்ஜினியரிங்லாம் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் எங்கே சிக்கல் வருது? இங்கே பஞ்சாபில் இருக்கவங்க 7 சீட்டு தான், அவங்க ரொம்ப பெருசாக எதிர்பார்த்தாங்க. அப்போ ரொம்ப நல்லாவே தெரியுது இவர்கள் ஜாட்டினத்தை மட்டும் குறி வச்சு அந்த ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. ஆனால் நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டோம். இப்போ ஏற்கனவே இவங்கெல்லாம் காங்கிரஸுக்கு வர்றதுனால காங்கிரஸுக்கு இன்னும் பலம். இப்போ இந்த நாபா சர்மா போகிறாங்க, காங்கிரஸுக்கு போகிறாங்க, சோரன் இவங்கெல்லாம் காங்கிரஸில் போய் சேர போகிறாங்க. இல்லை இன்னொரு பெரிய ஹைலைட்டான விஷயம் என்னென்னா காங்கிரஸ்லேருந்து இன்னும் பெருசாக அதிருப்தி இல்லை. அது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஆளுகின்ற BJPயில் யார் செலவு பண்ணுவாங்களோ, யார் மக்களுடன் இருக்காங்களோ அவங்க எல்லாம் இப்போ வந்து வெளியில் வந்ததுனால சொந்த கேண்டிடேட்டை எதிர்த்து போட்டிக்கிறதுனால BJPயில் ஒன்றும் பண்ண முடியல. இப்போ சவுதாலா வந்து சூப்பரான ஆளுன்னு bjp சொல்லிடுச்சு. இப்போ அவர் எம்எல்ஏவாக நிற்கிறார். இப்போ அங்கே bjp போயிட்டு போன எம்எல்ஏ சரியாக வேலை செய்யலன்னு எப்படி சொல்லுவீங்க? இப்போ சிட்டிங் எம்எல்ஏ போனது BJPக்கு என்ன பிரச்சனைனா, இந்த சிட்டிங் எம்எல்ஏலாம் துரோகிகள்னு வேணால் சொல்லலாம், ஆனால் இவங்க ஊழல் பண்ணிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. கேட்டாங்கன்னா உங்கள் ஆட்சியில் தாங்க இருந்தாங்கன்னு கேட்டுருவாங்க. அப்போ எப்படியாவது haryana வை கைப்பற்றணுங்கிற bjp கனவுல மண். இதையும் தாண்டி போன தடவை வந்த எல்லாமே நம்ம தரவுகள் அடிப்படையில் தான் பார்க்கணும். போன சட்டமன்ற தேர்தலில் bjp பெரும்பான்மையாக ஜெயிக்கல, ஜேஎம்எம் துஷ்யந்தோட சேர்ந்து நின்னாங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாரை மையமாக வச்சு தேர்தலை சந்திக்கிறாங்க? ஐயா மோடியை வச்சு.
மோடியை வச்சு தேர்தலை சந்திக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இவங்க 5, யார்? காங்கிரஸ் 5, bjp 5. இப்பயும் அதே மோடியை வச்சு தான் சந்திக்கிறாங்க, சைனியை வச்சு இல்லை. அப்போ எப்படி மாறிடும்? சென்ட்ரலில் மோடி தான் வரப்போகிறாரு அப்படின்னு காட்டி 5 சீட்டு தான் வாங்கியிருக்கோம். இப்போ மோடியை வந்து முதலமைச்சராக போகிறார், சைனி தான் முதலமைச்சராக போகிறார். அப்படிங்கும்போது மோடியை காட்டி அதே 5 சீட்டு எப்படி வாங்க முடியும்? அப்படியே இருந்தாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் காங்கிரஸ் 44, இவங்க 43, 2 நெக் டு நெக் தான். அப்போ ஏற்கனவே இத்தனை ஆளுங்க வெளியில் போனதுக்கு பிறகு எப்படி மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? அதே மாதிரி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், பஞ்சாபி கியரி சமிதினு அங்கே ஒரு சமுதி இருக்குது. அதாவது என்னென்னா பஞ்சாப் மக்கள் அவங்க ஒரு 25 தொகுதியில் வெயிட்டாக இருக்காங்க. அந்த கூட்டமைப்பே போன தடவை அவங்க BJPக்கு ஆதரவு, இந்த தடவை நாங்கள் BJPக்கு ஆதரவு இல்லைங்க, காங்கிரஸ்க்கு ஆதரவுன்னு சொல்லிட்டாங்க வெளிப்படையாக. இப்போ ஆம் ஆத்மிக்கே சிக்கல் இதில். காங்கிரஸ் ரொம்ப புத்திசாலித்தனமாக 1% 2% கூட வாக்குகள் சிதறிக்கூடாது அப்படிங்கிறனால தான் இப்போ இவங்களை உள்ளே கொண்டு வராங்க. யாரை? நம்ம ஆம் ஆத்மியை. அவங்க 10 சீட்டு கேட்குறாங்க, இவங்க 7 கொடுக்குறாங்கிற மாதிரி இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. அதுவும் உள்ளே வந்துருச்சுன்னா, ஏன்னா rahul காந்தியோ காங்கிரஸ் என்ன நினைப்பாங்கன்னா உங்களுக்கு தெரியும் bjp என்ன பண்ணுன்ட்டு. இப்போ சப்போஸ் வந்து நெக் இப்படியே இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா காங்கிரஸுக்கும் BJPக்கும் உள்ள இடைவெளி ஒரு 4-5 சீட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கேருந்து ஒரு 10 பேரை விலைக்கு வாங்கிடுவாங்க bjp. அதனால தான் rahul காந்தி உத்தரவு போட்டிருக்காராம், இவங்களுக்கு மட்டும் கொடுங்க, யாருக்கு இந்த பவர்ஃபுல்லாக இருக்கான் அதெல்லாம் பார்க்காதீங்க, அதையும் பாருங்கள், விசுவாசிகளுக்கு சீட்டு கொடுங்க. ஏன்னா கட்சி மாறாதவங்களாக இருக்கணும், அதான் முதல் கண்டிஷன். அதே மாதிரி வந்த இப்போ புதுசாக வராங்கல்ல, அவங்களையும் பார்த்து தான் கொடுக்க போகிறாங்களாம் சீட்டு, உடனேலாம் கொடுக்க மாட்டோம். அவங்க வந்து எதிர்த்து கூட நிற்கட்டும் bjp, நமக்கு அதுக்கு பிரச்சனை இல்லை, நம்ம தோத்தாலும் பரவாயில்ல, ஆனால் ஜெயிச்சுட்டு நம்ம கேண்டிடேட் விலை போயிடக்கூடாது. அதில் ரொம்ப rahul காந்தி தெளிவாக இருக்காராம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிரியங்கா rahul பிரச்சாரம் வேறு இன்னும் இருக்க போது ஆரம்பமே வந்து இவ்வளவு ஆட்டத்தோட bjp ஆரம்பிக்குது. தொடர்ந்து என்னென்னா வினை விதைத்தன் வினை இருப்பான்ங்கிற மாதிரி ஏற்கனவே bjp உங்களுக்கு தெரியும், மத்திய இது நம்ம இதில் என்ன பண்ணாங்க, மகாராஷ்டிரா என்ன பண்ணாங்க, ஏக்நாத் ஷிண்டேவை உடைச்சி ஷிண்டேவை கொண்டு வந்தாங்க. அந்த பக்கம் அஜித் பவாரை உடைச்சாங்க, உடைச்சிங்க. இப்போ என்ன சிக்கலாச்சு உங்களுக்கு? இங்கே வந்து அதிமுகவில் வந்து ஓபிஎஸ்ஸை கழட்டினீங்க, எல்லா ஸ்டேட்லேயும் சாம்பேஸ்வரனை கழட்டினீங்க, இப்போ எல்லா இடத்துலையும் நீங்கள் ரொம்ப புச்சாலியாக இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு அடி விழுமா விழாதா? அதான் பெரிய அடி விழுந்திருக்குது. ஏங்க தேர்தல் நடக்கிறதுக்கு இப்போ இன்னொரு என்னங்க 30 நாள் தாங்க இருக்குது. இப்போ போய் இத்தனை பேர் வழங்குனா அது மாநிலத்தில் எப்படி பாதிக்கும்? பணம் படைத்தவர்கள், லோக்கலில் வெயிட்டாக இருக்கவங்க, கட்சி ஆஃபீஸே உள்ள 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 உங்கள் அவங்க கண்ட்ரோல் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா என்ன பண்ண முடியும்? இன்னும் குறிப்பாக சொல்லணுங்கன்னா அந்த சரண்தேவ் கும்பஜ் அவரெல்லாம் அங்கே ஒன்றுமே பண்ண முடியாது அந்த ஏரியாலாம். இன்னொன்று என்னென்னா இந்த சோரன் இருக்கார்ல, அவர் வந்து ஓபிசி மோர்ச்சா பிரசிடென்ட் அவர். அப்படிங்கும்போது நீங்கள் ஓபிசி கம்யூனிட்டி உள்ளே வரும்னு பார்த்தா BJPக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. அதுவும் இல்லாமல் அவர் வெளியில் வந்து சொன்னது தான், amutsha சொன்னார், பிச்சையா போடுறீங்க நான் கேட்டேன், ஒரு வழி பண்ணுறேன்னு சொன்னார்ல, அதெல்லாம் இப்போ நீங்கள் பயங்கரமாக சோசியல் மீடியாவில் போயிட்டுருக்குது. அதனால் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் haryanaவில் மூழ்கிற கப்பலாக தான் bjp இருக்குது. அதாவது என்னென்னா எப்பயுமே நம்ம சொல்கிற மாதிரி மோடி வந்து தொடர்ந்து ஜெயிச்சிட்டே இருந்தார். இந்த நாடாளுமன்றம் ஒரு பெரிய சர்க்கிள், அதற்கப்புறம் வர்றதை கூட பெருசாக அவருக்கு ஒரு கை கொடுக்கல. இந்த 3 மாநில தேர்தலில் அவர் வாங்கக்கூடிய அடி, அதே மாதிரி யூபியில் இடைத்தேர்தலில் வாங்கக்கூடிய அடி மோடிக்கு ஒரு பெரிய பாடமாக இருக்கும். ஏன்னா எல்லாமே நம்ம பண்ணிலாம் நினைக்கும் போது இப்போ நிதிஷும் நாயுடு எப்படி யோசிப்பாங்க?
மோடியோட இமேஜ் ஏற்கனவே சேர்ந்துருச்சு. ஒரு 3 மாநிலத்தில் எதிர்க்கட்சிகள் ஆட்சியை பிடிச்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக ராஜ்யசபா எம்பிக்கள் அதிகமாகுவாங்க. உங்களுக்கு bjpக்கு எதிராக 3 ஸ்டேட்டில் இருக்க முதலமைச்சர், ஏற்கனவே ஸ்டாலின் இருக்கார், மம்தா பானர்ஜி இருக்காங்க, அங்கே இமாச்சல பிரதேசத்தில் ஆள் இருக்கார், இந்த பக்கம் மம்தா இவங்க நம்ம பினராயி விஜயன் இருக்கார், ரேவந்த் ரெட்டி இருக்கார், சித்தராமையா இருக்கார். இப்படி பெரிய பல இடத்துல இருக்கவங்களே சமாளிக்க முடியல. இன்னொரு 3 பேர் உள்ளே வந்தால் இந்த ஜிஎஸ்டி கூட்டத்தில் எல்லாத்தையும் அலறு விடுவாங்க. அது bjpக்கு ஒரு பெரிய சிக்கலாக இருக்கும். bjp இன்னொன்றுவாங்க, நீங்கள் குழுக்கள், நாடாளுமன்ற குழுக்கள் எல்லாத்துலேயும் இப்போ காங்கிரஸோட ஆதிக்கம் இருக்கும்போது பிரதமராக இருக்கலாம், ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது. அதான் சொல்லுவாங்கள்ல, அது வந்து ரொம்ப கஷ்டம். இனிமேல் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.